இந்த திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் அது குடும்ப கட்சி. திரு கருணாநிதி அவர்கள் இருந்தாங்க, அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், இப்போ இன்பநிதி வந்துட்டாரு. ஆக அவர்கள் வந்து கட்சியில் அது ஒரு கார்பரேட் கம்பெனி, கம்பெனி தானே, கம்பெனியில தான் குடும்ப உறுப்பினர் இருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா திமுக பாத்தீங்கன்னா திரு ஸ்டாலின் திமுக கட்சி தலைவர், திரு உதயநிதி ஸ்டாலின் திமுக மாநில இளைஞர் செயலாளர், திருமதி கனிமொழி மகளிர் செயலாளர். வேற என்ன பதவி இருக்குது? எல்லாம் கருணாநிதி குடும்பத்துக்காக போயிடுது. அந்த கட்சியில உழைக்கிறவங்க எல்லாம் வீதியில தான் நிக்க வேணும். Senthil Balaji என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தில் இந்த காவிரி ஆறு, இந்த காவிரி ஆற்று படுகையில இன்றைக்கு தினந்தோறும் பல இடங்களில திருட்டுத்தனமாக மணல் அள்ளப்படுகிறது. அள்ளுறாங்கல்ல, உண்மைதானே? அப்படி திருட்டுத்தனமா அள்ளப்படுகின்ற மணலுடைய விலை மட்டும் 1 கோடி ரூபாய். ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய் மணல் கொள்ளையிலே ஈடுபடுகின்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதுக்கு யார் உடந்த? இங்க இருக்கின்ற மாவட்டத்தில் இருக்கின்ற முன்னாள் அமைச்சர், அவருடைய ஆதரவு தான் இன்றைய தினம் இந்த காவிரி ஆற்றில் இருக்கின்ற மணலை திருட்டுத்தனமாக கொள்ளை அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
அஞ்சு கட்சி, அஞ்சு கட்சி சார்.
அவர் 5 கட்சிக்கு இல்ல, இன்னும் பின்னாடி எந்த கட்சிக்கு போவான்னு தெரியல. தேர்தல் முடிய வரைக்கும் திமுக இருப்பாரு. தேர்தல் முடிஞ்ச பிறகு இந்த ஆட்சி மாற்றம் வந்த பிறகு எந்த கட்சிக்கு போவான்னு அப்புறம் சொல்றேன், எத்தனை கட்சிக்கு போவார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த இப்பொழுது இந்த காலகட்டத்தில் ஒரு டிஜிபி இருந்தார். இந்த கஞ்சா விற்பனையை தடுக்கப்படும், அதற்கு 2.0, 3.0, 4.0, கடைசியில் ரிட்டையர் ஆகி ஓ போட்டு போயிட்டார். கடைசி வரைக்கும் ஓ போட்டு தான் மிச்சம். இந்த போதைப் பொருள் தடுக்குவதற்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா பெரும்பாலானவர் இந்த கஞ்சா போதைப் பொருள் விற்கின்றவர்கள் பெரும்பாலானோர் திமுக நிர்வாகிகள் துணையோடு விற்கிறாங்க. ஆக இன்றைக்கு விடியா திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல்.